டிசம்பர் நான்கு இயேசுவின் பிறப்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாம் தினமும் கிறிஸ்துமஸ் சிந்தனைகள் தியானித்து மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக்கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று நம்பகத்தன்மை என்னும் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க குடிலின் கூரையை அமைப்போம். நாம் ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் என விவிலியத்தில் கூறியவாறு இருப்பவர்களா அல்லது நாம் கொடுத்த வாக்கை தவறவிடுபவர்களா? சிந்திப்போம். மன்றாடுவோமாக. அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, உமக்காக நாங்கள் கொடுத்த வாக்கை தவறாமலிருக்க உதவியருளும். எங்கள் வாக்குறுதிகள் கடினமாக இருந்தாலும் அதை கடைபிடிப்பதில் நம்பகத்தன்மையுடன் இருக்க உதவியருளும். ஆண்டவரே, நாங்கள் உமது படிப்பினைகளுக்கு உண்மையாக இருப்பதால் உமக்கு நம்பகத்தன்மையுள்ள சாட்சிகளாக இருக்க முடியும். ஆண்டவராகிய இயேசுவே, உமது வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாங்கள் உமது பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.